ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்று தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கிராம் ஒன்றுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கம் ஒரு சவரனுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கும் இன்று நகைக்கடைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இரண்டு நாட்களில் தங்கத்தின் விலையில் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அமெரிக்கா அதிபர் பேச்சுதான். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போரை பின்னால் இயக்குவது அமெரிக்காதான். ரஷ்யாவின் உட்பகுதிகளை உக்ரைன் தாக்குவதற்கு லாங் ரேஞ்ச் மிசைல் தேவை. உக்ரைன் அவற்றை பயன்படுத்தலாம் என அமெரிக்கா அனுமதி அளித்திருப்பதற்கான தகவல் வெளியாகியிருக்கின்றன. பிரேசிலில் நடைபெற்ற ஜி டுவெண்டி உச்ச மாநாட்டில் பைடன் உலக தலைவர்களின் தனது நிர்வாகம் உக்ரைனின் இறையாண்மை மற்றும் நிலப்பரப்பு ஒருமைப்பாட்டை வலுவாக ஆதரிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த மிஸ்டேல் அனுமதி குறித்த தகவல் உண்மைதான் என்பது உறுதியாகின்றன. ஒருவேளை உக்ரைன் லாங் ரேஞ்ச் மிசைல்களை பயன்படுத்தினால் தக்க பதிலடி இருக்கும் என உறுதியளிக்கின்றது ரஷ்யா. ரஷ்யாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியா புட்டினா உலகை மிகவும் ஆபத்தான ரெட்லைன் நோக்கி அமெரிக்கா தள்ளி கொண்டிருக்கிறது என காட்டமாக விமர்சித்திருக்கின்றார். போர் சூழல் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து இருப்பதால் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அமெரிக்காவின் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு அமெரிக்கா டாலருக்கு வர்த்தகமாகி வருகிறது. விரைவில் மீண்டும் இரண்டாயிரத்தி எழுநூறு என்னும் பழைய நிலைக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது. அதே சமயம் புதிய உச்சத்தை தொட இன்னும் சில மாதங்கள் ஆகும் எனவும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்கள் தொடர்ந்து இருக்கும் எனவும் பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர்.